நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு New collection வந்து புதுசாக எல்லா கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்மல் வந்து புதுசாக வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கம்மல் வாங்கிட்டு கலர் அந்த மாதிரி நிறைய கலர் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்களே வந்து எல்லா கலருமே ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கம்மல் வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கோம். அதை வந்து அப்புறம் கடைசியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு புது கலெக்ஷனில் அப்படிங்கிறத வந்து நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்துடுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பதக்கம் மாதிரி இருக்கிற இந்த பால்ஸ் செயினில் பாசி செயினில் டாலர் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த லட்சுமி டாலருக்கும் அந்த பாசி செயினுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். இதில் வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 400க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா லட்சுமி வச்சிருக்கிற டாலரு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பாசி ஒரு 3 பாசியும் ஒரு கோல்டு பாசி மிக்ஸ் ஆன மாதிரி அப்படி வரிசையாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா பிளெயினில் சிவப்பு பாசி இருக்கும். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக் செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பேக் செயின் அதுவும் வந்துடுது. சரிங்களா? இதோட ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு 400 அப்படின்ட்டு. வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருக்குது. 400 சொல்லியிருந்தேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் மோதிரம் அது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். அந்த போட்டு டைப்பில் அதையும் நம்ம பார்த்துடலாம். எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இதை அவ்வளோதான். இதோட இது வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. அந்த போட்டு டைப்பில் இந்த ஐம்பொன் மோதிரம் பாருங்கள். இதில் வந்து என்னென்ன கலர் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வரிசையாக காமிக்கிறேன். எல்லா கலருமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு கலர் காட்டுறேன் பாருங்கள். மஞ்சள், பவளம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சிகப்பு, வெள்ளை, பச்சை, ப்ளூ அப்படின்னு எல்லா கலருமே நம்மக்கிட்ட வந்து இந்த போட் கலரில் வந்து கண்ணு டைப்பில் இருக்கும். இது வந்து அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பச்சை கலரில் ரெண்டு பச்சை கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து தண்ணி பச்சையாக இருக்கும். இது வந்து ஆனக்ஸ் பச்சைன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே உங்களுக்கு வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வந்து இந்த பச்சை வந்து தண்ணி கலரில் இருக்கும். இது வந்து ஆனக்ஸ் பச்சை அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான். 100 ரூபாய்க்கு இந்த ஐம்பொன் மோதிரம் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் அந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணதாலும் கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தில் இப்போ வந்து ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி பாருங்கள், ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி நம்ம ரிங்கு வந்து கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சிவலிங்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சிவலிங்கம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். துண்டாக வந்து அந்த சிவலிங்கம் தெரிகிற மாதிரி இருக்கும். கல் வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒன்று தனியாகவே இப்போ கூட எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். அதோட மேலே பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர்லாம் இருக்குது, பச்சை கலர் அந்த மாதிரி இருக்குது.
இந்த பாருங்கள், உங்களுக்கு ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். 3 லைனில் கல் வச்சு அழகாக இருக்கும் இந்த சிவலிங்க மோதிரம். இதோட ப்ரைஸ் வந்து 150 ரூபா. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தாலி உருக்கள் வந்து கொண்டு வந்துருந்தோம்னு சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி அன்னத்தாலி, இது வந்து அன்னத்தாலின்னு சொல்லுவாங்க, நகாஸ் தாலி. பின்னாடி பாருங்கள், வளையம் வந்து அந்த மஞ்சள் கயிறில் கொடுக்குற மாதிரி இருக்குது. இது வந்து இப்போ புதுசாக நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் வந்துருக்குது. இதோட ப்ரைஸ் வெறும் 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் 200 ரூபாய்க்கே நம்ம வந்து இந்த அன்னத்தாலி இது வந்து நம்ம கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டின் டைப்பில் சிவலிங்கம் வச்சுருக்கிற மாதிரி இந்த தாலியும் வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மண்டத்தாலி அது வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த மண்டத்தாலியில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து டிசைன் மட்டும் வேறு வேறையாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற அந்த டிசைன், அதாவது அந்த டிசைனோட தாலி வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு அந்த மண்டத்தாலியோட பின்பகுதியில் இருக்கிற டிசைன் எல்லாமே காமிக்கிறேன். உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் இதோட கயிறு போகிற அளவுக்கு இந்த பாருங்கள், இந்த மண்டத்தாலியில் இந்த ஹோல் இது எப்படி இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கயிறு போகிற அளவுக்கு இதில் வந்து ஹோல் அதுவும் இருக்குது. பின்னாடி இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாமம் வச்சுருக்கிற மாதிரி இந்த மண்டத்தாலி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும் அந்த பின்னாடி பக்கம். ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இது பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் கேட்கறதுனால நம்ம எல்லா டைப் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி வச்சுருக்க மாதிரி இருக்கும். எல்லா டைப்லையுமே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது இருக்கிற இந்த மண்டத்தாலியில் ஏதாவது ஒரு டிசைன் வேணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு தான் வாட்ஸ்அப் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் எத்தனாவது தடவை காமிச்ச இந்த மண்டத்தாலி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 பீஸ் காமிச்சிருக்கோம். எத்தனாவது தடவை காமிச்சது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அந்த மண்டத்தாலி கூட எடுத்து உங்களுக்கு ஒரு பீஸ்னாலும் courier மூலம் நம்ம அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? வெறும் 200க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வரிகுண்டு. இந்த வரிகுண்டு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற டைப்பில் இந்த வரிகுண்டு வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் நீ காமிச்சிருக்க இந்த தாலி எல்லாமே ஐம்பொன் தாலி, பியூர் ஐம்பொன் தாலி. கலர் எடுக்க தேவையில்லை, கழுத்தோட எப்போவுமே கிடைக்கும். இந்த வரிகுண்டு இது கூட பார்த்தீங்கன்னாலும் கழுத்தோட போட்டுக்கலாம், எப்போவுமே இது கருக்கவே கருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். தாலி பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 200 கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசி வச்சு இதுவும் வந்து தாலியில் கொடுக்குற உருக்கள் தான். இது வந்து ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ தான் வந்து நம்ம இது கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து ஒரு ஜோடி தான் உங்களுக்கு வந்து 100 ருபீஸு. உங்களுக்கு நம்மக்கிட்ட 3 கலர் இருக்குது அப்படின்னு காமிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு ஜோடி கூட உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த பவளத்தில் காமிச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. அடுத்து பாருங்கள், இந்த ஒயிட் இந்த முத்துலையும் காமிக்கிறேன். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் 100 ருபீஸ். இந்த பிளாக் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி 100 ருபீஸ். சரிங்களா? ஒரு ஜோடி தான் நம்ம வந்து 100 ருபீஸ் சொல்லியிருந்தோம். அடுத்து இந்த மேங்கோ, இந்த மேங்கோவும் பார்த்தீங்கன்னாலும் பியூர் ஐம்பொன்னு. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறோம் பாருங்கள்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நல்லா சிவப்பு வச்சு இதில் வந்து ஆப்போசிட் வசம், அதாவது எதிர் எதிர் வசம் இருக்கிற மாதிரி மேங்கோ வந்து நம்ம கொடுக்குறோம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸு. பியூர் ஐம்பொன்னில் வந்து நம்ம வந்து இந்த தாலி உருக்கள் வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்க இந்த பொருள் எல்லா பொருளுமே உங்களுக்கு தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கம்மல், இது வந்து உங்களுக்கு செய்முறையிலேயே நான் செஞ்சு காமிச்சிடுறேன். அப்போ தான் உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும். இதில் பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பட்டன் கம்மல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த மாதிரி சொரத்திற்கு தனியாக இருக்கும். உங்களுக்கு நான் எப்படி இதை மாற்றுறது அப்படின்னு உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். கொஞ்சம் அப்படியே கவனித்து பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி தனியாக இந்த மாதிரி சொரையும் திருகும் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம திருகாணியை தனியாக கழட்டிக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி கம்மல் வாங்கிக்கிட்டிங்கன்னா போதும். மேலே இருக்க அந்த பாசி மட்டும் நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற கலர் வாங்கிக்கலாம். வேணுங்கிற கலரை வந்து நீங்கள் மாற்றி மாற்றி நீங்கள் வந்து கம்மலில் ஜாயின் பண்ணி ஃபிட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்களே ஃபிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு சிவப்பு கலர் எடுத்து நான் உங்களுக்கு என்ன கலர் சிவப்பு கலர் எடுப்போம். பச்சை இருக்குது, இந்த இத்தனை கலர் இருக்குது. உங்களுக்கு இத்தனை கலரையும் உங்களுக்கு தனித்தனியாக எடுத்து காட்டுறேன் கையில். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு வைங்க. இப்போ உங்களுக்கு நான் எப்படி மாட்டுறது அப்படின்னு உங்களுக்கு இந்த சிவப்பு கலரில் ஒரு கல்லை எடுத்து கூட உங்களுக்கு நான் மாட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு கல் எடுத்துருக்கிறேன். அந்த ஃப்ளவர் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள் உங்களுக்கு எப்படி இந்த பாருங்கள், இந்த ஃப்ளவர் மேலே கரெக்டாக அந்த ஃப்ளவர் வந்து உட்கார்றது மாதிரி அப்படி நம்ம கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கிற வேண்டியதான். பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக நம்ம ஜாயிண்டாக கரெக்டாக வச்சுட்டு அப்புறம் இந்த முன்னாடி பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி இந்த திருகாணியை வந்து நம்ம இதுக்குள்ளே வந்து இப்படி சொருவிட வேண்டியதான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே க்ளீனாக இப்படி இதாகிக்கிறோம். சரிங்களா? அப்புறம் பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருகாணி வந்துடும். இதை வந்து நம்ம காதில் இருக்கிற அந்த ஹோலில் மாட்டிட்டு அப்புறம் இந்த மாதிரி இந்த சொரம் இருக்கும். இதை எடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னாடி பக்கமாக வச்சு இந்த பாருங்கள், நான் மாட்டி காட்டுறேன் பாருங்கள். அந்த திருகாணியில் வந்து இந்த பக்கம் இந்த மாதிரி இருக்கா, இதை வந்து இப்படி பிடிச்சிட்டு இந்த திருகாணியை இந்த சொரையை வந்து அப்படியே பின்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம திருகி விட்டுற வேண்டியதான். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கம்மலில் வந்து ஒரு ஜோடி வாங்கிக்கிட்டாலே சரியாக வரும். கல்லும் அந்த கம்மல் கல் மட்டும் அந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வாங்கிக்கலாம். ட்ரெஸ்ஸிங்க்கு மேட்சிங்காக என்ன கலர் வேணுமோ அதை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கம்மல் டைப்பில் வந்துடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுரத்துல இருந்து அப்படியே கம்மல் வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பாசி அந்த பட்டன் வந்து நம்மக்கிட்ட ஏகப்பட்ட கலரில் இருக்குது. 10 கலரில் வந்து நம்மக்கிட்ட அந்த பட்டன் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ வாங்கிக்கலாம். இந்த கம்மல் வந்து ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி திருவாணி இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கும். நீங்கள் வந்து வேணும்னா நீங்கள் மாட்டிக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன கலரில் வேணும் அப்படி சொன்னாலும் ஒரு ஜோடி வேணாலும் நாங்களே மாட்டி உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஒரு ஜோடி வேணாலும் நீங்கள் என்ன கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே கொடுக்குறோம். 200 ரூபாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். அப்படியே மாட்டி கல்லோட இந்த ஒரு ஜோடி என்ன கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிடலாம். பியூர் ஐம்பொன்னில் வந்து நம்ம இந்த கம்மல் கொடுக்குறோம். கலர் எடுத்து வேணாலும் நீங்கள் கலர் எடுத்து வாங்கிக்கலாம். கலரு வேண்டாம் எனக்கு ஐம்பொன் கலர்லேயே கொடுங்க அப்படின்னாலும் அந்த ஃப்ளவர் வந்து நம்ம வந்து ஐம்பொன் கலர்லேயே நம்ம வந்து கொடுத்துருவோம். கலர் பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு கலராக எடுத்து காமிக்கிறேன். இதில் என்ன கலர் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கம்மல் வந்து ஒரே ஒரு ஜோடி வாங்கிக்கிட்டிங்கனாலும் இதில் வந்து உங்களுக்கு இன்னொரு இப்போ இந்த பிளாக் வேணும் அப்படின்னா பிளாக் வாங்கிக்கலாம், ப்ளூ வேணால் ப்ளூ வாங்கிக்கலாம், பச்சை வேணாலும் பச்சை கலர் வாங்கிக்கலாம். நீங்கள் என்ன கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு கலரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு ஜோடி வந்து கல் வந்து இந்த மேலே காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஸ்டோன் வந்து ஒரு ஜோடி 50 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிற கலர் வந்து நீங்களே வாங்கி நீங்களே ஃபிட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்லா ப்ளூ கலர் வந்து நல்லா ஒரு மேட்சிங்காக இருக்கும். இந்த க்ரீன்லாம் எல்லா கலருக்குமே வந்து சேரீக்கு வந்து மேட்சிங் ஆகும். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ. ஒரு ஃப்ளவர் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கனாலே போதும். அந்த கம்மல் இந்த பாருங்கள் எத்தனை கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. என்ன கலர் வேணுமோ நீங்கள் டிக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி ஃப்ளவர் வந்து 200 ரூபா வரும். என்ன கலரில் வேணாலும் நீங்கள் மாட்டி வாங்கிக்கலாம். இந்த ஸ்டோன் வந்து ஒரு ஜோடி 50 ரூபா வரும். என்ன கலர் வேணாலும் அதுலேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்களே கலர் கலராக மாட்டி உங்களுக்கு கம்மலுக்கு மேட்சிங்காக நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்மக்கிட்ட எத்தனை கலர் இருக்குது அப்படிங்கிறத வந்து 10 கலர் இருக்குது. உங்களுக்கு 10 கலரையுமே வந்து நான் வந்து காமிச்சிருக்கிறேன். இதில் என்ன கலர் வேணுமோ அதை வந்து டிக் பண்ணி மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200. ஒரு ஜோடினாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். சரிங்களா? சரி நண்பர்களே, இந்த கம்மல் வந்து ஒரு சூப்பரான கம்மல் நண்பர்களே. நீங்களே வந்து கலர் கலராக மேட்சிங் பண்ணி போட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் இருக்குது. உங்களுக்கு மாட்டிங் காமிச்சிருக்கிறேன். எப்படி கலட்டுறது எப்படி மாட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து திருவாணி எப்படி கழட்டி மாட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் சொல்லி காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான கம்மல் கலர் கலராக நீங்களே ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் என்ன பொருள் வேணாலும் இன்றைக்கி காமிச்சிருக்க வீடியோவில் என்ன பொருள் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி வேணாலும் வாங்கிக்கலாம். எந்த ஊரில் எந்த மாவட்டம் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் courier மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.